Hello friends, welcome MPR RO channel. இப்போ நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க பார்த்து வந்து வீட்டில் யூஸ் பண்ணுற சிம்னியை தான் வந்து எப்படி service பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து இந்த சிம்னியை வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து ஷிஃப்ட் பண்ணி அங்கே வந்து இன்ஸ்டால் பண்ணணும். அதுதான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் சுத்தமாடுது, காற்று வந்து நல்லா யார் வந்து வலிக்க மாட்டுது. அதால் வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய கெப்பாசிட்டரும் வந்து மாற்றினாக்கா நல்லாயிருக்கும். capacitor மாற்றினாக்கா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக சுற்ற ஆரம்பிக்கும். கெப்பாசிட்டரும் மாற்றணும். இப்போ வந்து இதை வந்து வேறு இடத்துலையும் இன்ஸ்டால் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த சிம்னியை வந்து எடுத்தாச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே இது வந்து எடுத்தாச்சு.
டஸ்ட்டு இருக்கும்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து capacitor லைனு எல்லாமே வந்து உள்ளே எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்கிற கவரில் வந்து ஸ்க்ரூ எல்லாத்தையும் கழட்டிடுறோம். நம்ம வந்து ரிமூவ் பண்ணியாச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஒரு ஸ்க்ரூவாக ரிமூவ் பண்ணிவிட்டு உள்ளே வந்து மோட்ரு சைடில் இருக்கிறது இப்போ வந்து பாருங்கள், பாடி கவரை வந்து ரிமூவ் பண்ணியாச்சு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற சிம்னி தான் இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா இது வந்து பார்த்திங்கன்னா ஆயிலு நிறைய இதுவாகும்.
ஒன்றும் இல்லை, ஓடுது இல்லை, ஃபாஸ்ட்டாக ஓடல, அவ்வளோதானே.
அதை வந்து நீங்களே வந்து வீட்டிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணி நீங்களே க்ளீன் பண்ணலாம், service பண்ணலாம். சிம்னி வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஸ்க்ரூவும் வந்து நம்ம வந்து ரிமூவ் பண்ணுறோம் பாருங்கள். ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணிட்டு வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா மோட்டரினுடைய பேக் சைடு இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு வந்து ஃப்ரண்ட்டு, இப்போ வந்து பேக் சைடு தான் நம்ம வந்து ஓப்பன் பண்ணுறோம். ஏன்னா வந்து ஆயிலு டஸ்ட்டு எல்லாமே பேக் சைடில் தான் அதிகமாக இதுவாகும், ஸ்டோரேஜ் ஆகும். அதால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ செக் பண்ணி பார்க்கலாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு ஆயில் எல்லாமே இருக்குன்ட்டு. டஸ்ட் அதிகமாக இருக்கும், இதை வந்து க்ளீன் பண்ணணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணிட்டாலே இப்போ உங்களுக்கு வந்து தெரியும். இதில் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவில் எதனா டவுட்டாக இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சிம்னியோட பேக் சைடு மோட்ரு பாருங்கள் எந்த அளவுக்கு கலராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே வந்து டஸ்ட்டு எல்லாமே இதுவாகி கலரே சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வந்து. இப்போ வந்து நம்ம வந்து கரெக்டாக வந்து ஒரு பேப்பர் வச்சு நல்லாவே இது வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். ஒரு துணி வச்சு நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரண்ட் சைடை ஓப்பன் பண்ணுறோம் பாருங்கள். இது வந்து ஃப்ரண்ட் சைடு, ஃப்ரண்ட் சைடில் இருக்கிற ரோலார் இது வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், சிம்னுடைய இது வந்து இருக்குது ஃபேனு. இந்த ஃபேனு தான் வந்து பார்த்திங்கன்னா சுத்த சுத்த வந்து காற்று வந்து மேலே வலிக்கும். காற்று மேலே போச்சுன்னா வந்து கீழேருந்து மேலே வலிக்கிறதுக்கு தான் வந்து இந்த ஃபேன் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ வந்து அதையும் ஓப்பன் பண்ணி காட்டுற பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம ஃபுல்லாகவே வந்து ஃபுல் service, சிம்னியோடைய ஃபுல் service தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம் இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா. இதுலேயும் வந்து 4 ஸ்க்ரூ இருக்கும். 4 ஸ்க்ரூ ஓப்பன் பண்ணிட்டோம்னா போதும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரைட்டில் இருக்கிறது வந்து லெஃப்ட்டில் இருக்கும், லெஃப்ட்டில் இருக்கிறது வந்து ரைட்டில் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம டைட் பண்ணோம்னா இதில் வந்து லூஸ் ஆகும் சிம்னியில் வந்து பார்த்திங்கன்னா. நீங்கள் பாருங்கள், நான் ஓப்பன் பண்ண சொல்ல வந்து தெரியும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்க்ரூ எல்லாத்தையும் வந்து ரிமூவ் பண்ணுறோம். எல்லாம் போல்டு நெட்டு ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து சிம்னியோடைய ஃபேனுடைய இது தான் வந்து இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த சைடு சுற்றுறோன்ட்டு பாருங்கள். அங்கே பாருங்கள், நம்ம வந்து டைட் பண்ணுற சைடு தான் வந்து லூஸு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பார்த்துங்க.
இழுக்க மாட்டேது நல்லா. இது எப்படி ரன்
இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிம்னியுடைய மோட்டரை ரிமூவ் பண்ணியாச்சு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சிம்னி வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக சுத்த மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டும் கம்ப்ளைண்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா. அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து கெப்பாசிட்டருனுடைய பாக்ஸ் வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. சின்னதாக பெட்டி மாரி இருக்குது பார்த்திங்களா, பிளாக் கலரு, அதான் வந்து கெப்பாசிட்டருன்னு சொல்லுவாங்க.
பண்ணணும்?
இப்போ அதுதான் வந்து நம்ம வந்து செக் பண்ண போகிறோம்.
ப்ரெஸ் பண்ணு. அது பண்ணி நான் கூட செக் பண்ணேன்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், capacitor line open பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ செக் பண்ணுறதுக்கு வந்து நடுவில் வந்து ஒயரை கட் பண்ணால் தான் வந்து நம்ம வந்து செக் பண்ண முடியும்.
ம்
ஏன்னா வந்து கனெக்டர் டைப் இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம வந்து capacitor சேஞ்ச் பண்ணாலே வந்து நல்லாவே ஓட ஆரம்பிச்சிடும், ஃபாஸ்ட்டாகவே சுற்ற ஆரம்பிக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே வந்து மேக்ஸிமம் வந்து capacitor தான் டேமேஜ் ஆகும், இதுவாகும்,
இப்படி
ரொம்ப ஸ்லோவாக சுற்றுது. நம்ம ஃபேனில் யூஸ் பண்ணுற மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இதுலேயும் வந்து capacitor இருக்கும். இப்போ நம்ம வந்து capacitor வந்து வெளியே எடுத்துடலாம் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் வந்து வெளியே எடுக்கிறோம். ஒரே ஒரு ஸ்க்ரூ தான் போட்டிருந்து, சிங்கிள் ஸ்க்ரூ தான். 4U இது வந்து சைஸ் வந்து பார்த்திங்கன்னா capacitor. இதே இது வந்து நம்ம கடைக்கு எடுத்துகிட்டு போனால் இதே போல் capacitor கொடுத்துருவாங்க, கடையிலே கிடைச்சிடும்.
கனெக்ஷன் எப்படி செக் பண்றதுன்ட்டு முதல்ல பாருங்க. அதை செக் பண்ணுங்களேன். வண்டி வேற எடுத்து வண்டி வேற
நீங்கள் அப்படியே மாற்றிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம இதை வந்து செக் பண்ணணும். அந்த கனெக்டர்னுடைய நடுவில் இருக்கிற ஒயரை வந்து கட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம செக் பண்ணலாம்.
போமா போயிடுமா?
நம்ம வந்து பார்த்திங்கன்னா பேஸ் நியூட்ரல், நம்ம டேரெக்டாக வந்து பேஸ் நியூட்ரலில் வச்சு பார்த்தாலே வந்து பார்க் வந்ததுன்னா வந்து அதிகமாக சவுண்டு வந்ததுன்னா வந்து capacitor கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இல்லைனா வந்து capacitor போயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ வந்து புதுசு எடுக்கிறோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புதுசு எடுத்து செக் பண்ணுறேன் பாருங்கள், நல்லா பாருங்கள். அங்கே பாருங்கள், பார்க் வந்தது பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா புதுசு வந்து நல்லா இருக்குது, அதில் வந்து சுத்தமாக சவுண்டு எதுவுமே இதுவாகலை அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா புதுசை வந்து மாற்றிடலாம். இப்போ வந்து capacitor வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கனெக்டரு இப்போ வந்து கட் பண்ணியாச்சு.
எட்டு
நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அதை ஒயர் முடிஞ்சு டேப் அடித்தாச்சு, capacitor ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிம்னி நல்லாவே ஓட ஆரம்பிக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
சுத்துதா இல்லையா?
வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபேனோடைய இது பிளேடு போட்டோம்னா நல்லா சுற்ற ஆரம்பிச்சிடும்.
இன்னும் உங்களுக்கு வந்து தெரியல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஓட ஆரம்பிக்குது, ஃபாஸ்ட்டாகவே சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. ஃபஸ்ட்டு வந்து இவ்வளோ ஃபாஸ்ட்லாம் இல்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த சிம்னியை வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடம் ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து இன்ஸ்டால் பண்ணணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் இருந்தது. அது வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆர்ஓவில் எப்படி மாட்டுறோமோ, ஆர்ஓ எப்படி மாட்டுறோமோ அதே போல் தான் வந்து இதையும் இந்த இரும்பு இது இருக்குன்னா இந்த இரும்பு ராடில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரில் அடித்து போல்டு நெட்டு போட்டாச்சு, செட் பண்ணியாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வந்து பார்த்திங்கன்னா 3 போல்டு நெட்டு கரெக்டாக போட்டாச்சு. இப்போ வந்து நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஆர்ஓ மாரியே செட் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே எடுத்து அதில் மாட்டுற வேலை தான் வந்து நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபிட் பண்ணிடலாம். எல்லாமே வந்து க்ளீன் பண்ணியாச்சு. உள்ளே எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதை வெளியே எடுத்துட்டாலே எப்படி க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். அதை காட்டணும்னு அவசியமே இல்லை. நம்ம விருப்பம் தான். பேப்பரை வச்சு துணியை வச்சு நம்ம க்ளீனாக நல்லா எடுத்து இது பண்ணிடணும். அதே போல் வந்து உள்ளே வந்து இன்ஸ்டால் பண்ணிடணும் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டால் பண்ணுற பாருங்கள், எப்படி இது பண்ணமோ அதே போல் இப்போ இது பண்ணிகிட்டு இருக்கோம். இன்ஸ்டால் பண்ணுறோம். ஃபிட்டிங் ப்ராசஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டு இருக்குது பாருங்கள். சிம்னியில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக போல்டு போட்டுடணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வேலை முடிஞ்சுது. நீங்களே பாருங்கள், 4-5 ஸ்க்ரூ தான் வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடில் வந்து வாசர் கொஞ்சம் இதுவாக இருக்கும், அது வந்து பார்க்கணும். இப்போ பாருங்கள், அந்த லெதர் வந்து கரெக்டாக உட்காரல, அது வந்து சரி பண்ணணும். பாருங்கள், உள்ள அம்மிங்க இருக்குது. கரெக்டாக ஒரு பேச்சு காசு வச்சு நம்ம வந்து இது பண்ணிட்டோம்னாலே சரியாயிடும். இப்போ பாருங்கள், சரியாயிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை எடுத்து நம்ம மாற்ற வேண்டியதான் வேலையை. ஃபஸ்ட்டு இடத்துலேருந்து இப்போ வந்து அந்த பைப்பை வந்து சில்வர் பைப் வந்து நம்ம வந்து ரிமூவ் பண்ணுறோம். சிம்னியுடைய அலுமினியம் சில்வர் என்று பாருங்கள், இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அலுமினியம் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதை தான் வந்து இப்போ வந்து ரிமூவ் பண்ணி மேலே எடுத்துகிட்டு போய் இன்ஸ்டால் பண்ண போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எடுக்கிற பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வந்து வெளியே எடுத்தாச்சு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அப்படியே எடுத்து மேலே போய்ட்டு இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அங்கே இருக்கிற மாரி ஹோல்ஸை போட்டு ஒரு இன்ஸ்டால் பண்ணிட்டா வேலை முடிஞ்சுது ஃப்ரெண்ட்ஸ். இதான் எண்டு. லாஸ்ட்டில் வந்து இப்படி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா சிம்னியில் வந்து பார்த்திங்கன்னா சில்வர் பைப் கனெக்ஷன் வந்து இப்படி தான் இருக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மாட்டியாச்சு. மாட்டத்தை வந்து உங்களுக்கு காட்டுவேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே ஓடிட்டு இருக்குது பாருங்கள். காற்றும் நல்லா வர ஆரம்பிக்குது, நல்லா இழுக்குது. ஒரு பேப்பர் கீழே வச்சு பார்த்துருந்தா கூட உங்களுக்கு தெரியும். அது வந்து காட்டலை, ஆனால் வந்து கை வச்சாலே தெரியுது.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த சிம்னியோடைய அலுமினியம் பைப் வந்து இதில் வந்து ஃபிட் பண்ணுறதுக்கு வந்து உடச்சிட்டு இருக்கோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து வீட்டில் யூஸ் பண்ணுற சீட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த சீட்டை எப்படி கட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். கரெக்டாக அந்த அளவுக்கு அளவு எடுத்து ரவுண்டாக வந்து இது பண்ணிவிட்டு இப்போ வந்து கட் பண்ணிகிட்டு இருக்கோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து இதிலே வந்து ஹார்ட் ஒர்க்கே ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து அந்த சீட்டை வந்து கட் பண்ணுறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி கட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சீட்டை வந்து ஃபுல்லாக கட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த அலுமினியம் பைப்பை வந்து நம்ம வந்து ஃபிட் பண்ணுறோம். பாருங்கள், கரெக்டாக வச்சு நடுவில் வச்சு டேப் அடித்து விட்டுடணும். அவ்வளோதான். வெளியில் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து அது வந்து பைப்பு இன்ஸ்டால் பண்ணியாச்சு. இப்போ எடுத்துகிட்டு இப்போ இன்னொரு முறை பாட்டுறோம் பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஊக்கு மாரி கரெக்டாக இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆர்ஓ மாரி இதில் வந்து மாட்டிடணும். மாட்டியாச்சு. கொஞ்சம் டவுனாக இருக்கிறதால வந்து இந்த கட்டையை வச்சிடலாம். இப்போ கரெக்டாக நேராக இதுவாகிடுச்சு, ஃபிட் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த அலுமினியம் பைப்பையும் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வச்சுட்டு டேப் அடிச்சிடணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து ஃபிட் ஆகிடுச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா வச்சுட்டு டேப் அடிச்சுட்டு இது வந்து அவுட் சைடு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வந்து புகை வந்து வெளியே வர்றதுக்கு வந்து ஃபிட் பண்ணிகிட்டு இருக்கோம். இது வந்து இதையும் ஃபிட் பண்ணியாச்சு, வெளியே வந்து கட்டியாச்சு நல்லா வந்து ஃபுல்லாகவே. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீட்டில் யூஸ் பண்ணுற சிம்னியை வந்து இன்ஸ்டால் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது வந்து கெப்பாசிட்டரும் மாற்றியாச்சு. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாவே ஓட ஆரம்பிக்குது. இப்போ 3ல் வச்சாச்சு. ஃபுல்லாகவே எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை, நல்லா சூப்பராக ஓட ஆரம்பிச்சிது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே வந்து நீங்களே பார்த்துருமே எப்படி இன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. நார்மல் தான், ஒன்றுமே இல்லை. எடுத்து நல்லா ட்ரில் அடித்து நல்லா ஆர்வம் மாட்டுற மாதிரி மாட்டியாச்சு. அவ்வளோதான். அந்த இது சீட்டு உடைக்கிறது மட்டும் தான், சீட்டை கட் பண்ணுறது மட்டும் தான் கொஞ்சம் ஹார்டாகிடுச்சு, ஒர்க்கு வந்து கஷ்டமாகிடுச்சு. மீதி எல்லாமே ஈஸியான ஒர்க்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து கட்டிங் மிஷின் வச்சு கூட அதை வாங்கி கட் பண்ணிடலாம். Okay friends, more welcome MPR RO channel.